Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல நல்ல செய்திகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு ஆன்மீக செய்தி. நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் சக்தி பீடத்தை பற்றி பார்க்க போறோம். இன்றைக்கு பார்க்க போவது சக்தி பீடங்களில் ஆறாவது சக்தி பீடம். சரி, அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கன்னியாகுமரி பகவதி அம்மன் சக்தி பீடத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இதுவரைக்கும் யாராவது Viha ஆன்லைன் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலைன்னா உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர எங்களுடைய ஆன்லைன் ஷாப்க்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதாவது W W W dot V I H A Viha dot online கொடுக்கப்பட்டிருக்கும். நேரில் பொருள்கள் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha ஷாப்க்கு வாங்க. அதற்கான address, phone number e commerce வெப்சைட்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு, Viha ஆன்லைன் ஆப்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் டவுன்லோட் செஞ்ச பின்னாடி இல்லை இ காமர்ஸ் வெப்சைட்டில் போய் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை கவனிங்க, மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமிஸ் அப்படின்னு பேர் இருக்கான அதுதான் எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்களுடைய கடைக்கான கிளைகள் எங்கேயுமே கிடையாது. அதே சமயத்தில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திட்டு அவங்களுடைய பொருள்கள் தான் நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூகுள் மேப்ஸ்லேயும் அட்ரஸ் நீங்கள் போட்டிங்கன்னா நேரடியாக எங்களுடைய கடைக்கு கொண்டு வந்து அழகாக கைட் பண்ணி விட்டுரும். சரி, கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகாதவங்க இருக்க மாட்டாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. அங்கே சூரியன் உதிக்கின்றது, மறைகின்றது. அதை பார்க்கறதுக்குன்னே பள்ளிகளில் டூர்ல அழைச்சிட்டு போவாங்க. அம்மன் குடியிருக்கும் இந்த கன்னியாகுமரி கோவிலானது கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடாவும், மேற்கு பகுதியில் அரபிக்கடலும், தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடலுமாக முக்கடல் சங்கமிக்கும் இடத்திலே அமைந்திருக்கிறது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் அன்னை தாட்சாயினியின் முதுகு பகுதி விழுந்த இடமாக கருதப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு என்று தல வரலாறு, புராண கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலிலே வீற்றிருக்கக்கூடிய தேவியானவள் ஏன் கன்னியாகவே இருக்கின்றாள், அதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். புராண காலங்களிலே கடுந்தவம் புரிவதன் மூலமாக அசுரர்கள் கூட மும்மூர்த்திகளின் அனுகிரகம் பெற்று வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
பகவான் வரத்தை கொடுக்கும்போது அவன் அசுரனா நல்லவனா அதையெல்லாம் பார்க்கல. அவன் எப்படி கடுந்தவம் புரிஞ்சிருக்கான், எப்படி வணங்கியிருக்கின்றான் அப்படியெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனாலதான் அவங்க வந்து வரம் கேட்ட பொழுது அவர்களுக்கு கூட வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் பாணாசுரன் என்கின்ற அசுரன் கடும் தவம் புரிந்து பிரம்மனிடமிருந்து சாகா வரம் வேண்டும் என்று வரத்தை பெற்றான். தன்னை யாராலும் அழிக்க முடியாது, ஒரு கன்னி பெண் தான் அழிக்க வேண்டும் அப்படின்னு வரத்தை பெற்றுக்கொண்டான். அவன் என்ன நினைச்சான், கன்னி பெண் ரொம்ப மென்மையாக இருப்பாள், குழந்தையாக இருப்பாள், அதனால நல்லா யோசிச்சுதான் இந்த மாதிரி வரத்தை பெற்றான். பிரம்மனும் அப்படியே ஆகட்டும்னு வரத்தை கொடுத்துட்டாரு. அவன் வரத்தை பெற்ற பின்னாடி தலைக்கணம் தலைக்கு ஏறி அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். இவங்க தெய்வமாச்சே இல்ல தேவர்களாச்சே அதெல்லாம் யோசிக்கல, ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அதை சகித்து கொண்டு வந்த தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் ஒரு கட்டத்துல தாங்க முடியாம ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தஞ்சம் அடையறாங்க. அப்போ ஸ்ரீ மகாவிஷ்ணு அவங்க கிட்ட சொல்றாரு, அவன் வாங்கின வரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கன்னி பெண்ணால் தான் அவனுக்கு அழிவு ஏற்படணும்னு கடுந்தவம் புரிந்து வரத்தை பெற்றிருக்கிறான். அப்போ எப்படி அழிக்க முடியும்? ஒரு கன்னி பெண்ணால் அழிக்க முடியுமா? மென்மையாக இருப்பாள், சிறுவயது குழந்தையாக இருப்பாள் அப்படின்னு சொன்ன உடனேயே அருகில் இருந்த சிவபெருமான் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, அவனை அழிப்பதற்கு சக்தி அம்பாளான சக்தியினால் தான் முடியும். அதனால நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, சக்தி கிட்ட போயிட்டு உங்களுடைய வேண்டுகோளை வையுங்க அப்படின்னு இவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிடுறாரு. இவங்க எல்லாம் போய் அம்பாளை பார்த்து, தாயே நீங்க தான் காப்பாற்றணும், அவனோட கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கு, நிறைய பேர் மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சரணாகதி அடைஞ்ச உடனேயே தாய் மனம் பொறுக்குமா? தன்னுடைய பிள்ளைகள் வதைபடும் போது பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? உடனே அம்பாள் என்ன பண்றாங்க, நான் காப்பாத்துறேன் கவலைப்படாம போங்கன்னு அனுப்பி வச்சுக்கிட்டு கன்னி பெண்ணாக தென்பகுதியான குமரியிலே அவதரித்தாள். இப்படி பூமியிலே கன்னி பெண்ணாக அவதரித்த அம்பாள் என்ன பண்ணாங்க, சிவபெருமானை மணமுடிப்பதற்காக கடுந்தவத்தை மேற்கொண்டார். அந்த சமயத்திலே அருகில் இருந்த சுசீந்திரம் என்கின்ற ஊரிலே சிவபெருமான் தாணுமாலயன் என்கின்ற பெயரிலே குடிகொண்டார். இந்த பூமியிலே அவதரித்த சக்தி தேவியின் அழகை பார்த்து அவரை மணமுடிக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார். சிவபெருமானுக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்கிறத தெரிஞ்ச உடனேயே தேவாதி தேவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க. ஒரு கன்னிப்பெண்ணாலதான் அழிவு ஏற்படணும், சிவபெருமான் வந்து அந்த சக்தி தேவியை மணக்கணும்னு முடிவு பண்றாரு. கல்யாணம்னு ஆயிட்டா அந்த அசுரனை எப்படி அழிப்பாங்க? இந்த திருமணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். அப்படி இந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தலைன்னா அந்த பாணாசுரனுக்கு அழிவே கிடையாது. சக்தி நமக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அதுக்கு என்ன பண்றது? சரி, முக்காலத்தையும் அழிந்த நாரத முனிவர்கிட்ட நம்ம போய் யோஜனை கேட்கலாம் அப்படின்னு கிளம்பி போறாங்க. இந்த செய்தி நாரதரிடம் கொண்டு போய் சேர்த்த உடனேயே நாரதரும் இதில் இருக்கும் நியாயத்தை உணர்ந்து கொள்கிறார். சக்தி அந்த அசுரனை அழிக்காவிட்டால் ரொம்ப அழிவு ஏற்படும், அதனால இந்த திருமணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும் அப்படின்னு நினைச்சு கலகத்தை தொடங்கிட்டாரு. எப்பவுமே நாரதரின் கலகம் நன்மையில தான் போய் முடியும். நாரதர் சிவபெருமான் கிட்ட வர்றாரு, அதாவது தாணுமாலயன் கிட்ட வர்றாரு. திருமணத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நாங்க செய்யறோம், ஆனா இதுல ஒரு கோரிக்கை இருக்கு. சூரியன் உதயத்திற்கு ஒரு நாழிகைக்கு முன்னதாகவே மாப்பிள்ளையான சிவபெருமான் திருமணம் நடைபெறும் இடத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. அதே போல தேவி கிட்டையும் போய் சொல்லிடுறாங்க, மாப்பிள்ளை சூரியன் உதிப்பதற்கு ஒரு நாழிகை முன்னாடி வந்து விடுவாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி மாப்பிள்ளை சரியான நேரத்திற்கு வரவில்லை என்றால் இந்த திருமணம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. திருமணம் நடைபெறும் நாள் வந்தது. சிவபெருமான் சந்தோஷமாக சுசீந்திரத்தை விட்டுட்டு குமரியை நோக்கி புறப்படுறாரு. நாரதர் உடனே சேவலாக உருவம் எடுத்துக்கிட்டு சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே, விடிவதற்கு முன்பாகவே என்ன பண்றாரு, கூவிடுறாரு. அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, ஆஹா சேவல் கூவி விட்டதே, விடிஞ்சு போச்சே, விடிவதற்கு ஒரு நாழிகைக்கு முன்னாடி தான் நம்ம அங்க போகணும், இல்லாட்டி திருமணம் நிறுத்தி வைக்கப்படும்னு சொன்னாங்களே, இப்போ போயும் பிரயோஜனம் கிடையாது, திருமணம் நடக்காது அப்படின்னு என்ன பண்றாரு, திரும்ப சுசீந்திரத்துக்கே போயிடுறாரு. இங்கே குமரியிலே தேவி சிவபெருமான் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிவபெருமான் வரல. அதனால கோபமுற்ற தேவி என்ன பண்ணாங்க, திருமணத்திற்காக செய்யப்பட்ட பலகாரங்கள், அங்கே வைக்கப்பட்டிருந்த பல நிறங்கள் கொண்ட பூக்களை எல்லாம் எடுத்து கோவத்துல கடல்ல வீசிடுறாங்க. அதனாலதான் அங்கே இருக்கக்கூடிய மணல் பல வண்ணங்களாக காட்சி கொடுக்கிறது அப்படின்னு புராண செய்திகள் சொல்கின்றன. இந்த சமயம் பார்த்து பாணாசுரன் தேவியின் அழகில் மயங்கி அவரை திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவிக்கின்றான். ஏற்கனவே தேவி ரொம்ப கோபத்துல இருக்காங்க, கோபத்தின் உச்சத்திலேயே இருக்கிறாங்க. அவன் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்த உடனேயே தேவி மறுக்கின்றார். ஆனா அவன் விடுற பாடு இல்ல, வலுக்கட்டாயமாக திருமணம் செய்ய வேண்டும் என்று அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறான், வலுக்கட்டாயப்படுத்துறான். தேவியை நெருங்க நினைத்த பாணாசுரனால நெருங்க முடியல. அப்போ சாதாரண கன்னிப்பெண்ணாக இருந்த பராசக்தி மிகப்பெரிய ரூபம் எடுத்தாள். வானுயர்ந்து ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு உருவத்தை எடுத்து பாணாசுரனை தன் கால்களால் மிதித்து வதம் செய்தாள். அவனை வதம் செய்த பின்னாடியும் தேவியின் கோபம் உக்கிரமாக இருந்த காரணத்தினால அங்கே இருந்த முனிவர்கள், தேவர்கள் அனைவருமே தேவி மேல பூக்கள் தூவி தேவியை சாந்தமடைய செய்தார்கள். தங்களை காப்பாற்றிய தேவிக்கு நன்றியை தெரிவித்தார்கள்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.
கோபம் தணிந்த தேவி சாந்தி அடைந்து அன்று முதல் இன்று வரை கன்னியாகுமரியில் கன்னிப்பெண்ணாக பகவதி அம்மனாக அமர்ந்து அந்த சிவபெருமானை நினைத்து கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து கொண்டிருக்கின்றாள் என்கிறது புராண வரலாறு. சரி, கன்னியாகுமரியில் அமர்ந்திருக்கும் இந்த கன்னிக்குமரியான பகவதி அம்மனை வேண்டிக் கொண்டோமே ஆனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் கைகூடி வரல, திருமணம் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னி பெண்கள், ஆண்கள் யாராக இருந்தாலும் அங்கு சென்று வணங்கி கொண்டு வந்தார்களே ஆனால், வேண்டிக் கொண்டு வந்தார்களே ஆனால் திருமணம் தடைபடாமல் நடைபெறும். இன்னொன்று, காசிக்கு சென்று நீராடுவதற்கு முன்பாக முக்கடல் சங்கமிக்கும் இந்த கன்னியாகுமரி கடலிலே நீராடினால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தொலையும். கன்னியாகுமரி பகவதி அம்மனிடம் தாங்கள் வேண்டிக் கொண்ட கோரிக்கைகள் நிறைவேறிய பின்பு பக்தர்கள் அம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாற்றுதல், வளையல்கள் சாற்றுதல், அன்னதானம் செய்தல், அது தவிர சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை ஏற்பாடு செய்தல், இது போன்ற நேர்த்திக்கடன்கள் செய்வது வழக்கமாக இருக்கின்றது. இந்த கோவிலிலே இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. சிவபெருமானை மணமுடிப்பதற்காக அன்னை நின்று கொண்டு கடுந்தவம் புரிந்தார் இல்லையா, அதனால அன்னையின் பாத அச்சு இன்றைக்கு வரைக்கும் இருப்பதை நாம் காணலாம். இங்கேதான் விவேகானந்தர் நினைவு மண்டபம் இருக்கிறது. விவேகானந்தர் தன்னுடைய தீர்த்த யாத்திரையிலே இந்த கோவிலுக்கும் சென்று அன்னையை நினைத்து தியானம் செய்தார். கன்னியாகுமரி பகவதி அம்மனின் சக்தியை பற்றி நாம் சொல்லணும்னா ஒரு உதாரணத்தை பார்க்கலாம்.
அங்கே திருவள்ளுவர் சிலை மிக பிரம்மாண்டமாக கலை நுணுக்கத்துடன் அமைக்கப்பட்டிருப்பது எல்லாருக்குமே தெரியும். சுற்றுலா போகும் பொழுது எல்லாருமே விவேகானந்தர் நினைவு மண்டபம் பார்ப்பாங்க, அம்மன் பாதம் அச்சு பார்ப்பாங்க, அம்மனை வணங்குவார்கள், தரிசிப்பார்கள், வேண்டிக் கொள்வார்கள். இன்னொன்று, சூரியன் உதிப்பது மறைவது, இது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இத்தனை சிறப்புகளும் அங்கு அமைஞ்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த தேவி தான். இன்னொன்று, சுனாமி வந்த பொழுது எல்லாமே அழிஞ்சு போச்சு. எவ்வளவு உயரமாக இருந்தாலும் கட்டடங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனால் அங்கே அமைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை கிட்ட சுனாமி போச்சு, ஆனா ஒன்றும் பண்ண முடியல. இது எதனால ஏற்பட்டது? அந்த தேவியின் அருள். திருவள்ளுவர் காலத்தால் அழிக்க முடியாத ஒருவர், அவர் வாழ்க்கை பாடத்தை நமக்கு தந்திருக்காரு. அப்போ அப்பேற்பட்டவருடைய சிலையை தேவி தொட்டுவிட அனுமதிப்பாளா என்ன? அந்த தேவியின் பரிபூர்ண அருள் அவருக்கும் கிடைச்சிருக்கு, அந்த சிலைக்கே கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு உதாரணமே போதும் அந்த தேவியின் சக்தியை அறிவதற்கு. அந்த தேவி கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறும். அதனால இதுவரைக்கும் யாராவது கன்னியாகுமரியில் இருக்கின்ற கன்னி தேவியான பகவதி அம்மனை தரிசனம் செய்யலைன்னா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கட்டாயம் போய் தரிசனம் செய்யுங்க, வேண்டிக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். சரி, இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்த்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் சக்தி பீடம் வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, இது போன்ற நல்ல செய்திகள் பலருக்கும் போய் சேரணும். இந்த நல்ல செய்திகளை சொல்லும்போது ரொம்ப கம்மி பேர் தான் விரும்பி பார்க்குறீங்க. இதே பார்த்தீங்கன்னா என்னோட ஹோம் டூர் போடுறேன், இல்லை ஏதாவது ஒன்று போடுறேன்னா ஃப்ரிட்ஜ் டூர் போடுறாங்க யாராவது அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆர்வம் காமிக்கிறீங்க. நல்ல செய்திகளை தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்போவுமே. அதுவும் பாருங்கள், இதுவும் பாருங்கள். இது போன்ற பதிவுகளையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.